உண்மையாக அன்பு செலுத்துபவர்களை நீங்கள் காயப்படுத்தினால் உடனடி எதிர்வினையை நீங்கள் காண முடியாது. அவர்கள் தங்கள் குரலை உயர்த்தவோ, குற்றச்சாட்டுகளை செய்யவோ அல்லது ஒரு சீனை ஏற்படுத்தவோ மாட்டார்கள். மாறாக அவர்கள் தங்கள் வலியை மௌனமாக சுமந்து கொண்டு எப்போது இருக்கும் அதே அரவணைப்பையும் இரக்கத்தையும் காட்டுவார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஆழமாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கும். அவர்கள் கோபத்தில் அல்ல, மிக அமைதியாக தங்களை உங்களிடமிருந்து தூர விலக்கிக் கொள்ளத் தொடங்குவார்கள். எந்த ஒரு வித சீன் கிரியேட் பண்ணாமல் மெதுவாக அவர்கள் சொல்லிக் கொள்ளாமல் விலகிச் செல்வார்கள். அதன் பிறகு அவர்கள் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இவர்கள் உங்களை ஆழமாக மதிப்பவர்கள், கேள்வியின்றி உங்களை நம்பியவர்கள். அந்த நம்பிக்கை உடைந்தால் அது சிதறாது மறைந்துவிடும். அவர்களின் அமைதியை தற்காத்து கொள்வதை அவர்கள் சமரசம் செய்து கொள்வதில்லை. அவர்கள் அன்பாக இருப்பதை நிறுத்த மாட்டார்கள் அல்லது அவர்களின் மென்மையான தன்மையை இழக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உங்களை மீண்டும் அதே வழியில் பார்க்க மாட்டார்கள். நினைவில் கொள்ளுங்கள், அன்பான இதயத்தை இழப்பது ஈடு செய்ய முடியாத ஒன்றை இழப்பதாகும். உங்களால் முடிந்தவர்களை அவர்களை போற்றுங்கள். ஏனென்றால் அவர்கள் விலகி போய்விட்டால் இழப்பு அவர்களுக்கல்ல, உங்களுக்கு தான்.